இந்த நாளிலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் இந்த ராபோஜன ஆராதனைக்கு செய்திக்கு ஆதாரமாக நாம் வாசிக்க வேண்டிய வேத பகுதி 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23வது வசனம். 1 கொரிந்தியர் 11:23.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்.
என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம்
என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம்
காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து
அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள்,
ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது,
இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது,
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து,
போஜனம் பண்ணின பின்பு அந்தபடியே அவர் பாத்திரத்தையும் எடுத்து,
இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது,
இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது,
நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
இதை நீங்கள் பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
செய்யுங்கள்.
நாம் வாசித்திருக்கிற அந்த 3 வசனங்கள் மூலம் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக நம் மத்தியில் இருக்கிற என்னுடைய மனைவி அவர்கள் ஜெபிப்பார்கள்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வேலை ஆண்டவரே ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ராபோஜன ஆராதனை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. எங்களை குறித்ததுக்காக நன்றி ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னை நினைவு கூறும்படி நீங்க செய்யுங்கள் என்று சொன்னீங்க தகப்பனே, அதன்படி நாங்கள் கடந்து கொண்டிருக்கிறோம் ஏசப்பா. எங்களை நீங்க தகுதிப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா. அற்புதம் செய்ய போறதுக்காக நன்றி ஏசப்பா, ஸ்தோத்திரம். எல்லா துதி கன மகிமையெல்லாம் உங்களுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள பிதாவே.
ஆமென். நாம் வாசித்த திருவசனங்கள் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் 23 இப்படியாக சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். அப்ப இந்த காரியங்களை யார்கிட்டருந்து பவுல் பெற்றுக்கொள்றாரு? கர்த்தரிடத்திலிருந்து இந்த மாதிரி காரியங்களை அவர் பெற்றுக்கொண்டு, என்னவெனில் கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியில அப்பத்தை எடுத்து, இது தெளிவாக தானே சொல்றாரு, ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்று என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். அப்படியே போஜனம் பண்ண பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். இப்போ பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் சில காரியங்களை தெளிவாக அவர் சொல்லுகிறார். அப்போ இந்த ராபோஜனம் அப்படிங்கிறத கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தோம். ராபோஜனம் தான், அதை அப்படித்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 சாட்சியின் வாக்குனாலே, அதாவது வேத வசனத்தின் அடிப்படையில் நாம் பார்த்தோம். இன்றைய நாட்களில் கூட பாருங்க, இங்கேயும் பவுல் சொல்றாரு, அன்று ராத்திரியிலே அப்பதை எடுத்து. அப்போ இதில் ஏதோ ஒரு ரகசியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதை ஜனங்கள் இந்த நாட்களிலே புரிந்து கொள்வதில்லை. அதாவது அந்த ஊழியத்தை நடத்துகிறவர்களும் போதிக்கிறவர்களும் இந்த காரியத்தை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. அப்போ அவர்கள் இந்த வார்த்தையை பகல்ல செஞ்சுட்டு ராத்திரியில எப்படி நம்ம ராத்திரியில செய்யாமல் பகல்ல செஞ்சுட்டு அதை ராபோஜனம்னு எப்படி சொல்றதுன்னு சொல்லிட்டு புதிதாக அவர்கள் ஒரு வார்த்தையை இன்றைய நாட்களிலே தெரிந்து கொண்டு அந்த வார்த்தையை அவர்கள் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இது எந்த விதத்திலும் சரியானது அல்ல. அது கர்த்தருக்கு பிரியமாயும் இல்லை, அது கர்த்தருக்கு விரோதமான காரியம். பாருங்க, இப்ப கீழே வாசிங்க, 26 வாசிங்க.
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம்
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் பொழுதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரண.
கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்.
இன்றைக்கு நம்ம எதுக்கு கூடி வந்திருக்கிறோம்? எதுக்கு கூடி வந்திருக்கிறோம்? அவருடைய மரணத்தை நாம் தெரிவிப்பதற்காக. அவர் நமக்காக மரித்தார், நம்முடைய பாவத்துக்காக அவர் மரித்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ளும்படியாக அவர் மரணத்தை நினைவு கூறு, அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். அப்ப அவருடைய மரணத்தை மற்றவங்களுக்கு நம்ம தெரிவிக்கிறோம். இன்னைக்கு கூடி வந்திருப்பதுக்கு இந்த மாலை வேளையிலேயே நம்ம கூடி வந்திருக்கிறோம். அப்போ அவருடைய மரணத்தை நாம் தெரிவிக்கிறோம். இப்போ பாருங்க, சில இன்னைக்கெல்லாம் ரொம்ப பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நான் கடந்த நாட்களிலே இந்த காரியங்களை குறித்து யோசித்து கொண்டே இருந்தேன். அப்பொழுது இப்போ நம்ம சபையெல்லாம் எண்ணிக்கை குறைவானவர்கள் மட்டுமே இருக்கிறோம். இதே போல் நான் என்னுடைய ஆவிக்குரிய இந்த வாழ்க்கையிலே 33 வருஷத்தில் திண்டுக்கல்ல அநேக சபைகளிலே இந்த ராபோஜன காரியம் இப்படித்தான் அனுசரித்து கொண்டிருந்தார்கள். இரவு வேளையில் தான் அனுசரிப்பார்கள். பாதங்களை கழுவி அப்பம் செய்து திராட்சை ரசம் செய்து இப்படித்தான் அனுசரித்து கொண்டிருந்தார்கள். ஏன் இது அப்போ மாறி இருக்கு தெரியுமா? இன்னைக்கு அநேக சபைகள்ல மாறி இருக்கு. ஏன் தெரியுமா? அவங்க சொல்ற காரணம், எங்க சபையில ஆட்கள் அதிகமாக இருக்கிறார்கள், எங்க சபையில் ஆட்கள் அதிகமாக இருக்கிறார்கள், ஆகவே அது இரவு நேரத்தில் அனுசரிக்க முடியாது, பாதங்களை கழுவ முடியாது, அதனால் நாங்கள் பகல்லையே செஞ்சிடறோம், பாதங்களெல்லாம் கழுவுறதில்லை. அவங்க சொல்கிற காரணம். அப்போ ஆண்டவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஏன் இன்னைக்கு சபைகளுக்கு ஆத்துமாக்களை நிறைய கொடுக்க மாட்டேங்கிறார், என்ன காரணம் என்னன்னா இதுதான். அப்போ அவ சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்ன, எங்கள் சபையில் ஆத்துமாக்கள் நிறையா இருக்கிறனால அங்கே அதை செய்ய முடியலை. இப்போ கர்த்தர் பார்த்தாரு, இப்போ ஆத்துமாக்களை நிறையா கொடுக்கறதுனால நான் செய்ய முடியலன்னு சொல்கிறேன். அப்போ ஆத்துமாக்கள் கம்மியாகவே வச்சுருந்தா இன்னைக்கு. அதனால தான் உண்மையாய் சத்தியத்தை போதித்து இந்த மாதிரி வழி நடத்துகிற சபைகளிலே மிகவும் குறைவான ஜனங்களே இருக்கிறார்கள். கர்த்தர் நன்றாய் அறிந்திருக்கிறார் எல்லாவற்றையும். அப்ப நிறைய கொடுத்தோம்னா கர்த்தரை மறுதளிக்கிறான், கர்த்தருடைய வசனத்தை விட்டு விடுகிறான் என்பதை கர்த்தர் உணர்ந்து இந்த நாட்களிலே பாருங்க, கர்த்தருடைய வசனத்தின்படி கர்த்தருடைய காரியங்களை அனுசரிக்கிற சபைகளிலே மிகவும் குறைவான ஆத்துமாக்களே இருக்கிறார்கள். இது சொல்லப்போனால் 20 வருஷம் 30 வருஷம் இருக்கிற சபைகளில் கூட சத்திய வசனத்தின்படி செய்யணும்னு சொன்னால் அங்கே ஆத்துமாக்கள் மிகவும் குறைவாக இருக்கு. நல்லது. என்னை கேட்டால் நிறையா பேரோட சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை விட்டுவிட்டு, கர்த்தருடைய திட்டத்தை, கர்த்தருடைய உபதேசத்தை விட்டுவிட்டு நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகாமல் இருப்பதை காட்டிலும் கொஞ்ச பேராய் உண்மையாய் இருந்து அவருடைய ராஜ்யத்தை நாம் சுதந்திரத்து கொண்டால் அதுவே கர்த்தருடைய பார்வையில விலையேற பெற்றது. கர்த்தர் ஸ்தோத்திரம். இதுதான் கடந்த நாட்கள் நான் இதை குறித்து அதிகமாக யோசித்தேன். அப்பொழுது கர்த்தர் இந்த காரியங்களை எனக்கு ஞாபகப்படுத்தினார். கர்த்தர் ஸ்தோத்திரம். இப்ப கீழே வாசிக்கல.
இப்படி இருக்க, எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து
இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து
அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ,
அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ
அவன் கர்த்தருடைய சரீரத்தையும்
அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான்.
இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான்.
இன்னைக்கு பாருங்க, அதே போல சபைகளிலே ஆட்கள் நிறையாக இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய சாட்சி, அவருடைய பொது வாழ்க்கை நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க கர்த்தருக்கு உண்மையாய் இல்லை. ஒரு சகோதரன் நாங்கள் ரயில்வேல கடை வச்சுருக்கும் போது அந்த பையன் பேர் டேவிட்டு. அவன் கொஞ்சம் கொஞ்சம் அகராதி பிடிச்சவன். அப்போவே அவன் டீ விற்கிறதுக்கு என்ன செய்வேன், ரன்னிங்லேயே ஏறுவேன், ரன்னிங்லேயே இறங்குவேன். இப்படியே ஏறி இறங்கிட்டு இருந்தவன் ஒரு நாள் உள்ள அவனை இழுத்துருச்சு. இழுத்தோன்னே அந்த இடுப்புக்கு கீழே பூரா நொறுங்கி விட்டது. அவன் பேர் டேவிட்டு. நம்ம அதை என்ன சொல்கிறது, மரியநாதபுரம் அந்த ஏரியாக்கார பையன். கடைசியில் ஆஸ்பத்திரி கொண்டு பொழைச்சிக்கிட்டேன். கர்த்தர் அவனுக்கு ஜீவனை கொடுத்தார். கர்த்தர் அவனுக்கு ஜீவனை கொடுத்தார் என்றும் இருக்கிறேன். ஆனால் இடையில நான் பார்க்குற பொழுது, நான் சபைக்கு போய்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷப்பட தம்பி நான் நினச்சேன், பரவாயில்லையே, நீ வந்து இன்னைக்கு அப்படி ஒரு சூழ்நிலையில் நீ வாழ்ந்து இன்னைக்கு கர்த்தரை ஏற்றுக்கொண்டு சபையில் இருக்கிறேன்னு சொல்றியே, ரொம்ப சந்தோஷப்படா நான் நினச்சி போனேன். அப்புறம் இடையில விசாரிக்கிற பொழுது அந்த நான் போயிருந்த சபைக்கு போகிறோம், நான் வேற ஒரு சபைக்கு போகிறேன் அப்படின்னா, சரி ரைட்டு, எங்கேயும் கர்த்தரை தொழுது கொள்ளு அப்படின்னு சொல்லி கடைசியில் அவருடைய சாட்சி எப்படி இருக்குன்னு கேட்டாக்க, அவனோடு வேலைக்கு போகிற தம்பியை சொல்கிறாங்க, 24 மணி நேரம் வேலை பார்த்துக்கிட்டு சிகரெட்டை வாயில் வச்சுக்கிட்டே வேலை பார்ப்பானா, எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறான். வாயில் என்ன வச்சுருப்பார், எப்பொழுதும் சிகரெட் இருக்கும். அது கர்த்தருக்கு பிரியமா? இவர் மட்டும் இல்லை, இன்னும் அநேகருடைய சாட்சிகள் இருக்கிறது. இப்படி கர்த்தருக்கு மதுபானம் பண்ணுகிறவர்களே இருக்கிறார்கள். மதுபானம் பண்ணுறாங்க, சிகரெட்டு குடிக்கிறாங்க, கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, இன்னும் அநேக தவறான காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நாங்களும் சபையிலே இருக்கிறோம். இப்படி சொல்லி கொண்டும் என்ன செய்கிறாங்க, வாசிங்க. இப்படி இருக்க
இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து
எவன் கர்த்தருடைய அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து
அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ
அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும்
அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான்.
இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான். அப்போ இந்த ராபோஜன இந்த ஆராதனையில இந்த ராபோஜன பந்தியில நாம் பங்கு பெறுவதற்கு நம்ம முதல்ல தகுதிப்படுத்திக்கணும். நம்மளை எப்படி தகுதிப்படுத்தணும்? போன வாரம் அறிவித்தா இந்த ஒரு வாரம் நம்ம தகுதியாயிருக்கு அப்படி இல்லை. இந்த ஒரு வாரமாவது கர்த்தருக்கு பிரியமாயிருந்து நம்ம அந்த ராபோஜனத்தில் பங்கு அப்படி இல்லை. நம்ம எப்பொழுதுமே எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? தகுதியாய் கர்த்தருக்கு பிரியமாய் பரிசுத்தமாய் இருக்கணும். ஏன் ஏன்னு சொல்லுங்க, எப்பொழுதுமே பரிசுத்தமாய் இருக்கணும். ஏன்?
வருகைக்கு ஆயத்தமா இருக்கணும்.
அவருடைய வருகை எப்பொழுது நடக்கும் என்று நமக்கு தெரியாது. அப்போ ஏதோ இந்த சிலர் வந்து தேவபக்தியின் வேஷத்தை தரித்துக் கொள்வார்கள். எப்படி தரித்துக் கொள்வாங்கன்னா, நான் ஒரு மாதத்துக்கு விரதம், ஒரு மாதத்துக்கு விரதம், நான் பாத யாத்திரை போகிறேன் என்று ஒரு மாதத்துக்கு அல்லது 15 நாட்களுக்கு அவர்கள் தேவபக்தியின் வேஷத்தை தரித்துக் கொள்வார்கள். அதெல்லாம் நாங்கள் இருந்த காலத்துலாம் கூட அதில் கூட கொஞ்சம் கொஞ்சம் சரியாக இருந்தாங்க. எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு மாதமோ 15 நாளோ செருப்பு போட மாட்டாங்க, செருப்பு போட மாட்டாங்க, பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டாங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க, கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. தேவபக்தியின் வேஷத்தை தரிச்சிருக்கியான், ஆனால் என்ன செய்கிறேன்? எல்லாத்தையும் செய்கிறேன். பீடி குடிக்கிறேன், கெட்ட வார்த்தை பேசுகிறேன், தண்ணி அடிக்கிறேன், செருப்பை போட்டுக்கிறேன், எல்லா வேலையுமே செய்கிறேன். அப்போ கீழே வாசிங்க, 28 வாசிங்க.
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து
இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன்.
இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். ஆனா பாருங்க, பெயர் கிறிஸ்தவ சபைகளில் அவங்க என்ன பண்றாங்க, அந்த இந்த மாதிரி அங்கே அவங்க வந்து ராபோஜனம் கொடுக்கறதில்ல. அவர்கள் வந்து திருவிருந்துங்கிற பேர்லையும் புதுநன்மைங்கிற பேர்லையும் அவர்கள் வந்து இன்னும் சொல்ல போனாக்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, தீய நற்கருணை என்று சொல்வார்கள். அதிலே அவர்கள் பங்கு பெறுகிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். கர்த்தருக்கு பரிசுத்தமாக இந்த ஆலயத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று யாரும் நினைக்கிறதில்ல. கர்த்தருடைய ஆலயம் யாரு? நம்ம தான். இந்த ஆலயத்தை பரிசுத்தமாக வச்சுக்கணும்னு யாரும் நினைக்கிறதில்ல. அது அவர்களுக்கு குற்றமாகவும் பாவமாகவும் தெரியவில்லை. அவர்களுக்கு போதிப்பதும் இல்லை, அவர்கள் அதை குறித்து யோசிப்பதும் இல்லை. சரி, ரைட்டு கொடுக்குறாங்க, நம்மளும் வாங்குவோம். துணிகரமாய் நம்ம எந்த நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிற என்பதை குறித்து சிந்தியாமல் துணிகரமாய் இந்த காரியத்தை செய்யக்கூடாது. நீங்கள் ஒரு காரியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். பாவம் ரெண்டு வகைப்படுகிறது. நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பார்த்துருக்கோம். என்ன பாவம்? சாவுக்கு ஏதுவான பாவம், சாவுக்கு ஏதுவல்லாத பாவம்.
ஏதுவான சாவுக்கு
அதை குறித்து நம்ம விளக்கமாக நம்ம பார்த்துருக்குறோம். ஒருவன் சாவுக்கு ஏதுவான பாவத்தை செய்திருப்பானால் இதுல கலந்து கொள்ளக்கூடாது. சாவுக்கு ஏதுவான பாவம்னா என்னது? நிறைய இருக்கு. ஒருவன் மேல கோபம் கொள்ளலாம், ஒருவன் மேல கோபம் கொள்ளலாம். ஒருவேளை துணிகரமாய் அவனை கொலை செய்து விட்டால் அந்த பாவம் என்ன பாவம்?
சாவுக்கு ஏதுவான பாவம். கோபம் கொள்வதே பாவம் தான். ஆனா இது சாவுக்கு ஏதுவான பாவம் அல்ல. கோபத்தில் ஆத்திரத்தில் ஒருவனை கொன்று விட்டால் அது என்ன பாவம்? சாவுக்கு ஏதுவான பாவம். ஏன்னா இயேசு கிறிஸ்து நமக்காக ஒரு தரம் தான் மரிப்பார். நம்முடைய பாவத்துக்காக ஒரு தரம் தான் மரிப்பார், ஒரு தடவை தான் மன்னிப்பார். திருப்பி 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 பாவம் செய்வது அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். கீழே வாசிங்கள.
எண்ணத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன்
எண்ணத்தினால் எனில் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன்
கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால்
கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால்
தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான்.
தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பானம் பண்ணுகிறான். அப்ப என்ன பண்றான் இவன்? நிதானித்து இந்த கர்த்தருடைய பந்தியிலே, இந்த ராபோஜன பந்தியிலே நிதானித்து அதை செய்யாதபடினாலே தனக்கு என்னத்தை வாங்கிக்கிறானாமா?
ஆக்கினை தீர்ப்பு.
ஆக்கினை தீர்ப்பை வாங்கிக்கிறான். இப்ப என்ன நடக்குது? இப்படி செய்கிற இந்த மாதிரி இந்த பந்தியிலே பங்கு பெறுகிறவர்கள் சாவுக்கு ஏதான பாவத்தை செய்திருந்தும் நடந்து இந்த பந்தியில பங்கு பெற்று அவர்களுக்கு உடனே அந்த சம்பவம் என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஆக்கினை தீர்ப்பு வராததுனால நான் சரியாக தான் இருக்கிறேன் என்கிற ஒரு இருமாப்பு அவர்களுக்குள்ளே வந்து விடுகிறது. கீழே வாசிங்க.
இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும்
இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறீர்கள்.
வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறீர்கள். அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறீர்கள்.
அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். கீழே
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால்
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும்.
நாம் நியாயம் தீர்க்கப்படும்.
இப்ப நம்ம இந்த ராபோஜன பந்தியில நம்ம பங்கு பெறணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மை நாமே நிதானிக்கணும். நான் இந்த தடவை ராபோஜனத்தில் பங்கு பெறணும் நான் தகுதியாக இருக்கிறேனா? கர்த்தரனை அவருடைய நித்திய ஜீவனுக்கு நேராக என்னை ஆசீர்வதித்து வழி நடத்துவாரா என்கிற இந்த நிதானிப்பு நமக்குள்ளே இருக்க வேண்டும். வாசிக்க.
நம்மை நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு
நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாத படிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம்.
கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம்.
அப்ப பாருங்க, இந்த நிதானித்து அறியாமல் சில தவறுகளை செய்து விட்டு நம்ம அதில் பங்கு பெறுகிறபடினால சிலருக்கு எப்படி இருக்காமா, இது நிமித்தம் உங்களுக்கு அநேகர் பலவீனரும். ஏன் இந்த பலவீனம் வருது அப்படின்னா, கர்த்தர் நம்மளை சிட்சிக்கிறார். எதுக்கு? வசனம் சொல்லுது, நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தாருடைய ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். அப்ப நமக்கு சில நேரத்தில் பலவீனங்கள் வருகிறது. ஏன்னா இந்த ராபோஜன பந்தியில நாம் நிதானித்து இது நான் பங்கு பெறக்கூடிய சரியானது தானா என்பதை நிதானிக்க வேண்டும். நிதானிச்சு அது நிமித்தம் அநேக பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள். அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். சில விசுவாச மக்கள் பாருங்க, நல்லா இருப்பாங்க, வயசும் கம்மியான வயசாக தான் இருக்கும். ஆனால் திடீரென்று மரித்து போய் விடுவார்கள். காரணம், இந்த மாதிரி துணிகரமாய் சில காரியங்களை செய்கிறபடினால்தான். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்கள் இந்த காரியங்களில் இந்த ராபோஜனத்தை இப்போ நம்ம 2 மாதத்துக்கு ஒருக்காத நம்ம இதை அனுசரிக்கிறோம். ஆகவே நம்ம எப்பொழுதும் இது கர்த்தர் தங்குகிற ஆலயமாக இருக்கிறபடினால இதுக்குள்ள பாவத்தை அனுமதிக்க கூடாது. குறிப்பாக வசனம் என்கிற அந்த வார்த்தையினாலே வேலியிட்டு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையினாலே நாம் நமக்கு வேலி போட்டு பொல்லாங்கான் நமக்குள் பொல்லாத சிந்தனைகளை முதலாவது கொண்டு வராத படிக்கு நம்ம என்ன செய்யணும்? அவருடைய வசனத்தினாலே கட்டப்படணும். அவருடைய வசனத்தை மீறி நாம் பாவம் செய்வோமானால் அது கர்த்தருக்கு பிரியமாய் இராது. நம்ம ஆக்கினைக்கு நேராக, தீர்ப்புக்கு நேராக போய் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆகவே பிரியமான சகோதரனே சகோதரியே, பாருங்க அடுத்த வசனத்தை வாசிங்க. ஆகையால் என் சகோதரரே, நீங்கள்
ஆகையால் என் சகோதரரே, நீங்கள் போஜனம் பண்ண கூடி வரும்போது ஒருவருக்காக ஒருவர் காத்திருங்கள்.
போஜனம் பண்ணக்கூடி வரும்போது ஒருவருக்காக ஒருவர் காத்திருங்கள். இப்போ இன்றைக்கு நம்ம நாட்களிலே போக்குவரத்து வசதி நமக்கு ஏற்றதாக இருக்குது, எல்லாரும் குறித்த நேரத்தில் வந்து விடுகிறோம். ஆனால் இந்த வசனம் எழுதப்பட்ட காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? போக்குவரத்து இவ்வளவு வசதிகள் இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால் நம்முடைய காலத்திலே என்னுடைய வயசுக்கே இவ்வளவு வாகன போக்குவரத்துகள் கிடையாது. குறிப்பாக திண்டுக்கல்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா எதில் போகணும் அப்படின்னா, ஒன்று ரிக்ஷாவில் போகணும், இல்லைன்னா குதிரை வண்டியில் போகணும். அதே போல் ஒரு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா என்ன வண்டியில் போவாங்க? மாட்டு வண்டியில தான் போகணும். தார் ரோடு வசதி கிடையாது, மாட்டு வண்டியில தான் போகணும். அப்போ ஒரு 10 கிலோமீட்டர் மாட்டு வண்டியில் போகணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு 2 மணி நேரம் ஆகும்.
குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது ஆகும். ஆகவே அந்த நாட்கள் அப்படி இருந்தது. அப்போ அந்த நாட்கள் இந்த ராபோஜனத்தை அனுசரிக்கணும் அப்படின்னா ஒருத்தர் கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்கவங்க என்ன பண்ணிடுவாங்க, முந்தி வந்துடுவாங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்பு கம்மியாக இருக்கிறவங்க கொஞ்சம் பிந்தி வருவாங்க. அப்போ இந்த முந்தி வந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவருக்கொருவர் காத்திராமல் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சொந்த உணவை அங்கே புசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். இதெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க, இதை அவங்க வீட்டில் வச்சுக்கன்னு சொல்லி பவுல் சொல்லுகிறார். அடுத்த வசனத்தை வாசிக்கிறேன்.
நீங்கள் ஆக்கினைக்கு ஏதுவாக கூடி வராதபடிக்கு
நீங்கள் ஆக்கினைக்கு ஏதுவாக கூடி வராத படிக்கு
ஒருவனுக்கு பசியாய் இருந்தால் வீட்டிலே சாப்பிட கடவன்.
ஒருவனுக்கு பசியா இருந்தால் வீட்டிலே சாப்பிட கடவன்,
மற்ற காரியங்களை நான் வரும்போது திட்டம் பண்ணுவேன்.
மற்ற காரியங்களை நான் வரும்போது திட்டம் பண்ணுவேன். ஆகவே இந்த நாட்களிலே நாம் கற்றுக்கொண்ட காரியம் என்னவென்றால், இந்த ராபோஜனம் அனுசரிப்பு என்பது ஏதோ சடங்காச்சாரியம் அல்ல. நமக்கு அவருடைய அந்த அப்பம் அவருடைய சரீரமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய இரத்தம் நமக்கு பானமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. புதிய உடன்படிக்கை, நம்ம புதிய உடன்படிக்கையின் சபைக்குள்ளே நம்ம இருக்கிறோம். ஆகவே இந்த புதிய உடன்படிக்கையினுடைய சட்டம் என்ன சொல்லுகிறதோ, காலையில் நம்ம பார்த்தோம், ஒருவன் மல்யுத்தம் பண்ணினால் என்ன பண்ணணுமாமா?
சட்டத்தின்படி.
சட்டத்தின்படி மல்யுத்தம் பண்ணணும். ஏதோ நான் சட்டத்தை விட்டு விட்டு எனக்கு வந்து நீங்கள் சபையில் நிறைய ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க, இந்த சட்டத்தின்படியை நாங்கள் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, உன் சட்டத்தின்படி ஆண்டவர் சொல்வார், நீ உன் சட்டத்தின் பிரகாரமே அங்கேயே இரு, இங்கே வராத, பரலோகத்துக்கு உனக்கு இடம் இல்லை என்று ஒரு நாள் சொல்வார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் சட்டத்தின்படி எந்த ஒரு காரியத்தையும் கர்த்தருடைய சட்டமாகிய இந்த வேத புத்தகம் நமக்கு என்ன போதிக்கிறதோ அதன்படி நாம் நடப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம், நாம் ஜெபிப்போம்.